என்ன மீனாமா, இன்னைக்கு என்ன கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கீங்க?
இன்னைக்கும் நம்ம என்ன கொண்டு வந்திருக்கோம்னா சேம் அதே பட்டு கலெக்ஷன் தான், ஒரு யூனிக் டிசைன்ல இருக்குது. எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு. லோக்கல் டிசைன்ல வியர் பண்றதுக்கு பிடிக்கும். ஸோ பாருங்க, சாரி பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு இல்லையா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த கலர். ஸோ கண்டிப்பா நம்மளோட சிஸ்டர்ஸ்க்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாவே சாரிக்கு பாருங்க, கிரீன் வித் உங்களுக்கு ரோஸ் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஆஸ் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சாரி சாரியோட பார்டர் சேம் அதே ஜரியில தான் கொடுத்து சாரியோட பல்லு ரிச் பல்லுல கொடுத்துருக்காங்க. அண்ட் பிளவுஸ் எப்படின்னா நமக்கு ஜக்காட் பிளவுஸ்ல கொடுத்துருக்காங்க, ஃபுல்லாவே கோல்டன் ஜரியில. ஸோ இந்த கலர் காம்பினேஷன் கண்டிப்பா பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கோங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கலர் என்னன்றது பார்க்கலாம். நெக்ஸ்ட் கலர் என்னன்னா உங்களுக்கு ஃபுல்லா ஜரியில கிரீன் கலர்ல உங்களுக்கு ஒரு தாமரை டிசைன்ல லீஃப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சாரியை ஃபுல் உங்களுக்கு வியூ காட்டுறேன். சூப்பரா இருக்குங்க சாரி. ஃபுல்லா ஒரு கிராண்ட் லுக்ல நைட் ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் வியர் பண்ண, மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் ரொம்ப அழகா இருக்கும். ஃபுல்லாவே பாடி ஃபுல்லாவே நமக்கு தாமரை டிசைன் அண்ட் லீஃப் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. சாரியோட பார்டர்லயும் சேம் அதே தான். சாரியோட பல்லுல நமக்கு இதே பேட்டர்ன்ல தான் கொடுத்துருக்காங்க. ஸோ சாரியோட பிளவுஸ் பாருங்க, இது ஒரு டிஃப்ரெண்டா இருக்குது. நல்ல ஒரு உங்களுக்கு ஜரியில கொடுத்து டார்க் ஷேட்ல இருக்குது, உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ரெண்டு சாரியில உங்களுக்கு எந்த சாரி பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. இதோட price eight ninety with free ஷிப்பிங்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசா பாக்குறவங்கள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் என்னோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.